ஆக்க உடன் தினசரி அவர் அடியார்களுக்கு சாப்பாடு போட்டு வருவார். அப்படி தன்னுடைய வருமானத்தின் மூலமாக எப்படியோ போடுவார். அப்படி ஒரு நாள் வந்து அவருக்கு பொருள் எதுவும் இல்லை. பலவாறு முயன்றும் அவரால் பொருள் ஈட்ட முடியலை. அதான் சொல்றார், எங்கும் ஒரு செயல் காணா எய்திய செய்தொழில் முட்டை. அவருக்கு ஒரு வறுமை வந்தது, செஞ்சிட்டு இருக்கக்கூடிய தொழிலும் சரியா இல்லை. அதனால என்ன செஞ்சார் அப்படின்னா, பொங்கு எழும் பெருவிறப்பால் புரியுமெனை தெரியாது, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனா அடியார்களுக்கு அமுது செய்யணும். நேரம் எங்க பூந்தாருன்னா அரசனுடைய பண்டாரத்திலேயே உள்ள பூந்துட்டார், கருவூலத்திலேயே உள்ள பூந்துட்டார். இரவு நேரத்துல யாரும் தெரியாம கருவூலத்தில் போய் நகை பணம் எல்லாம் அவர் ஒன்றும் எடுக்கல. அந்த நெற்கூடு இருக்கிற இடத்துக்கு போனாரு. அந்த நெற்கூடு இருக்கக்கூடிய இடத்துல நெல்லு அவருக்கு தேவை அடியார்களுக்கு உணவு போடுறோம். அதனால அந்த நெற்கூட்டுல போய் எடுக்கிற பொழுது காவலர்கள் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்படி காவலர்கள் வந்து பிடிச்சிட்டு போய் அரசன்கிட்ட கொண்டு போய் நிறுத்தி அரசன் ஏதாவது தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன காரணத்தினால இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கிற பொழுது அவர் சொல்றாரு, தினசரி அடியார்களுக்கு அமுது படைப்பேன், இன்றைக்கு பொருள் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால கருவூலத்திலேயே வந்து நெல் எடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன செஞ்சாருன்னா, அரசர் அவரை வணங்கி, நான் செய்ய வேண்டிய ஒரு தொண்டை அவர் செய்திருக்கிறாரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல இவரன்றோ பண்டாரம் எனக்கு அப்படின்னாரு. பண்டாரம்னா பெரிய பொக்கிஷம் அர்த்தங்க. பண்டாரம்னா பொக்கிஷம். இவரன்றோ எமக்கு பெரிய பண்டாரம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, அரசர், அந்த நெற்கூடு அப்படிங்கிறது சும்மா நெல்லை மட்டும் பாதுகாத்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான், நிறைய நெல் சேரும், அதனால ஏதாவது ஒரு புண்ணியம் உண்டுன்னா ஒண்ணும் இல்லை. இவர் அப்படி அல்ல, இவர் வந்து அந்த களவு செய்த நெல்லை என்ன செய்ய போறாரு, அடியார்களுக்கு அன்னம்பாலிப்பு செய்ய போறாரு, அதனால எனக்கு ஒரு பெரிய சிவபுண்ணியம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி அரசன் மகிழ்ச்சி அடைஞ்சாராம். அதனாலதான் இவரன்றோ பண்டாரம் அப்படின்னு சொல்லி அந்த நெற்கூடை முழுக்க திறந்து விட்டு என்ன செஞ்சாரு, பறைசாற்றி அப்படிங்கிறார் சேக்கிழார் பெருமான். எல்லா ஊர்லயும் பறைசாற்றி, பக்கத்துல ஊர்ல எல்லாம் பறைசாற்றி அடியார்கள் வந்து என்ன வேணாலும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி, சிவனடியார்களா இருக்கக்கூடியவங்க என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், உலகத்தாருக்கெல்லாம் கிடையாது, சிவனடியார்களுக்கு மட்டும்தான். அப்ப பெரிய புராணத்துல வரக்கூடிய அத்தனை புண்ணியங்களும் யாரும் சாருன்னா சிவனடியார்களுக்கு மட்டும்தான். அதை நம்ம மனசுல வச்சுக்கணுங்க. இது எங்க பார்க்கலாம்னா திருவேலிமல்லையில பார்க்கலாம். ஆமா, திருவேலிமல்லையில அல்லார் கண்டத்து அண்டர்பிரான் அருளால் பெற்ற படிக்காசு பல்லாறு என்ற வளம் பெருக பரமனடியாரானார்கள் எல்லாம் எய்தி உங்க என்று இரண்டு பொழுதும் பறை நிகழ்த்தினர். சொல்லால் சாற்றி சோறிட்டார் துயர்கூர் வறுமை தொலைத்திட்டார் அப்படின்னு சிவக்குணிய உரை ரொம்ப அருமையா எழுதுவார் அந்த பாட்டுக்கு. சரி, பஞ்சம் தானே வந்தது, எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்களான்னா அப்படியெல்லாம் போடலை பெரிய புராணத்தில். அது வந்து பொதுவாக செய்யக்கூடிய அறங்கள் வேறு.